Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு Morning Routine vlog தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் போல் காலையில் எழுந்திரிச்சி வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பால் வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதாமும் திராட்சையும் ஊற வச்சுருந்தேன். முதல்ல அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற வேலையெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் செய்கிற வேலை, லஞ்ச் ரெடி பண்ணுற வேலை கிடையாது. ஏன்னா ஸ்கூல் வந்து ஆஃப் டே தான். அதுவும் இனிமேல் சஷ்முக்கு மட்டும்தான் ஸ்கூல், அதனால் அவளுக்கு மட்டும்தான் ரெடி பண்ணணும். ஒருத்தராக இருந்தாலும் ரெண்டு பேராக இருந்தாலும் வேலை வேலை தான். அந்த டைமுக்கு தான் நான் வந்து எது செஞ்சாகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் அன்றைக்கி லஞ்ச் ரெடி பண்ணுற வேலை இல்லாததுனால கொஞ்சம் ஃப்ரீயாகவே எழுந்திரிச்சு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்பவே சிம்பிள் தான். வெங்காய சட்னியும் இட்லியும் தான் வச்சுருந்தேன். இந்த வெங்காய சட்னினா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் காரமாக இருக்கணும். அதனால் நல்லா காரமாக தான் வச்சுருந்தேன். ஒவ்வொரு முறை ஒவ்வொரு மாதிரி செய்வேன். அன்றைக்கி எப்படி வச்சுருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 ஸ்பூன் கடலை பருப்பு, 3 காஞ்ச மிளகா, 5 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா கலர் மாற அளவுக்கு இதை வதக்கி விட்டுக்கிட்டேன். இதில் சேர்த்தது என்னவோ 3 மிளகா தான். ஆனால் இதுவே நல்லா காரமாக இருந்தது. ஒவ்வொரு மிளகா ஒவ்வொரு மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி அந்த மிளகா பார்த்திங்கன்னா ரொம்ப காரம், அதனால 3 தான் சேர்த்துருந்தேன். இப்போ நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா கட் பண்ண 3 வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இதில் இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் பாதி அளவு வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை விட தக்காளி வந்து கம்மியாக தான் இருக்கணும். நல்லா கலர் மாற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இது நல்லா வதங்கினாலும் தப்பு இல்லை, அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். வதக்காமல் செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதிலேயே வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் சேர்க்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட புதினா இல்லை, அதனால் நான் கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது பேருக்கு தான் வெங்காய சட்னி. ஆனால் இது கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீனிஷாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து புதினா கொத்தமல்லி வந்து ரொம்ப வதக்கலை, அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து க்ரீனாக தான் இருக்கும்.
பாருங்கள், வதங்கவே இல்லை, நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் அரை முடி தேங்காய், நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்து முதல்ல இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வதக்கி வச்சதையும் சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னா இதில் பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட டேஸ்ட்டே வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதில் கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டாச்சு. பாருங்கள், நான் முதலே சொன்ன மாதிரி கலர் பாருங்கள் க்ரீனாக இருக்குது. ஏன்னா நம்ம சரியாக வதக்கல இல்லையா, அதனால் இப்படி தான் இருக்கும். இதிலே வந்து வடகம் போட்டு தாளித்தாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கிச்சனில் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து கொஞ்சம் பழைய புக்ஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 2 பேரும் சேர்ந்து இந்த பேப்பர் காருக்கு போட வேண்டிய புக்ஸு, அப்புறம் சண்டே மார்க்கெட்டில் திருப்பி கொடுக்க வேண்டிய புக்ஸ் எல்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு சில பொருள்லாம் கிடச்சிது. இந்த ஸ்கூல் ஐடி கார்டு பார்த்திங்கன்னா அவங்க ப்ரீகேஜி படித்ததுலேருந்து இருக்கிற ஐடி கார்டு மொத்தமே வந்து பத்திரமா வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா இந்த 2 ஐடி கார்டு இப்போ கிடச்சிது. சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ஸ்கூல் புக்ஸில் வந்து லேபிள் ஓட்டுவோம். இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் ஏதாவது வாங்குறோம் இல்லையா, இப்போ முக்கியமாக நாங்கள் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் ஷூஸ்லாம் வாங்கும்போது அந்த கடையில் கொடுத்த லேபிள் அதெல்லாம் அப்படியே இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன காம்படிஷன்லாம் வந்து கலந்துக்கிட்டா பெரியவ வந்து அதில் கொடுத்த சர்டிஃபிகேட் இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது புக்ஸை எடுக்கும்போது இது 2 மட்டும் கிடச்சிது. 2 வருஷமாகவே பார்த்திங்கன்னா புக்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் வந்து கிளியர் பண்ணவே இல்லை, அப்படி அப்படியே போட்டு வச்சிட்டு இருந்தா. அதனால எல்லாம் மொத்தமாக அங்கங்கே இருந்தது. இப்போ எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணி அழகாக வந்து அடுக்கி வச்சாச்சு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான். இந்த ஃபோட்டோவுமே அவள் பத்திரமா எடுத்து அவள் புக் ஸ்டாண்டை வச்சுருந்துருக்குறா. இப்போ அதெல்லாம் எடுக்கும்போது இது கிடச்சிது. இது ரொம்ப நாளாக இல்லையேன்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த வீடு வந்து எங்கள் பாட்டி வீடோட கிரகப்பிரவேசம் அப்போ எடுத்த ஃபோட்டோ இது. இது மட்டும் இல்லை, இன்னும் ஃபுல்லாக எடுக்க போனால் என்னென்ன கிடைக்கும்னு தெரியல. நான் இன்னும் மேலே போகல, அவளே வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து கீழே வச்சுருக்கிறா. நான் போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ சஷ்மு வந்து ரெடி ஆகிட்டு வந்தாச்சு, ஆட்டோக்காக வெயிட்டிங். ஆட்டோவில் போகிறது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவங்க அக்கா மடியில் தான் உட்காந்துட்டு போவாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் 2 ஷிஃப்ட்டு போவார். அது ஒரு ஒரு நாள் முடியலன்னா ஒரே ஷிஃப்ட்டாக வந்துடுவார். அப்போ வந்து நிறைய நாள் வந்து அவங்க அக்கா மடியில் தான் உட்காந்துட்டு போவாள். அப்போ அது ரொம்ப ஃபீல் பண்ணுவாள், எனக்குன்னு தனியாக சீட்டே கொடுக்க மாட்டாங்களே, நான் இவ்வளோ பெருசாக வளர்ந்து கூட எனக்கு சீட் கொடுக்க மாட்டாங்களேன்னு ஃபீல் பண்ணுவாள். ஓகே, இனிமேலாவது நம்ம தனியாக போவோம், ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா. ஆனால் இப்போவுமே அப்படி தாங்க இருக்குது. அவள் ஒருத்தி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எவ்வளோ பேர் வேலை செய்ய வேண்டியிருக்கு பாருங்கள். அவளுக்கு ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி கொடுத்தாங்க அக்கா, தலைவாரி விட்டா, இப்போ செப்பல் எடுத்து கொடுத்துருக்கா, நான் வந்து டிஃபன் செஞ்சு கொடுத்துருக்குறேன். பாருங்கள் எப்படியெல்லாம் இருக்கிறா பாருங்கள். தினமுமே பசங்க ஸ்கூல் போகிறதுக்குள்ளே அவங்க செல்லம்மா வந்து வெளியே வந்துடுவாங்க. அப்பா வந்து கார்டனில் இருந்தார். அதனால் அவங்க தாத்தாக்கு வந்து போய் பாய் சொல்லிவிட்டு அவங்களுக்கும் சொல்லிவிட்டு வந்து ஆட்டோ ஏறி கிளம்பியாச்சு. இப்போ ஓரளவுக்கு வந்து ஆளுங்கெல்லாம் வந்து குறைச்சிட்டாரு. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது இப்போ ஆட்டோ. முதல்ல ஒரு ஸ்டார்டிங்கில் தான் ஒரு 2-3 டேஸ் தான் வந்து கொஞ்சம் டைட்டாக போயிட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சு.
நாங்களும் பசங்க ப்ரீகேஜி படிக்கிறதுலேருந்து பார்த்திங்கன்னா பசங்களை இதே ஆட்டோவில் தான் அனுப்புகிறோம். இதே ஆட்டோக்காரர் தான். பெரியவ தான் வந்து லாஸ்ட் டே அன்றைக்கி கொஞ்சம் வந்து ஃபீல் பண்ணா. ஏன்னா வந்து அங்கிள் இத்தனை வருஷமாக என்னை ஆட்டோவில் கூப்பிட்டு போனார், அவ்வளோதான் இன்னையோட லாஸ்ட் இல்லையான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணான். லாஸ்ட் டே அன்றைக்கி அவர் தான் போய் ஸ்கூல்லேருந்து, எப்போவுமே வந்து எக்ஸாம் டைமில் அவங்க அப்பா தான் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வருவார். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேன்றதுனால அவரே வந்து கூப்பிட்டு வந்து வீட்டில் விட சொன்னோம். அவளை அனுப்பி விட்டுட்டு அம்மா கிட்டே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் மற்ற வேலையெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Vlog வந்து பெருசாக அதுக்கப்புறம் எடுக்கலை. ஆனால் வந்து ரெசிபி வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். இனிமேல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து விலாகும் வரும், கொஞ்சம் ரெசிபி வீடியோவும் தனியாக வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா லட்சு வந்து கப் கேக் ரெடி பண்ணியிருந்தா நல்லா சூப்பராக வந்திருந்தது. அவளுக்கும் போர் அடிக்குதுலே ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாள். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருந்தது. இப்போ தான் சொல்கிறா, உன்னோட அருமையை எனக்கு இப்போ தான் மம்மி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க வந்து வீட்டில் இருந்து பார்த்தா தான் வந்து அம்மா அப்பாவோட அருமையே தெரியும்னு சொல்லுவாங்க. அதை இப்போவே வந்து அவ ஃபீல் பண்ணிட்டான். ஏன்னா வந்து நான் நினச்சிட்ருப்பேன், நம்ம ஸ்கூலுக்கு போய்ட்டு அம்மாலாம் ஃப்ரீயாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, டிவி பார்த்துட்ருப்பாங்கன்னு. ஆனால் வந்து உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது, எவ்வளோ பொறுப்பு இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா? அதனால் வந்து எனக்கு இப்போ தான் தெரியுது அந்த ஃபீலிங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog-ஓட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனி வரப்போகிற வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.